மேடம், இந்த கூட்டணி கூட்டணி தொடருமா?
நாங்க வந்து ஏற்கனவே இந்த கூட்டணியை பத்தி நான் பல முறை உங்ககிட்ட சொல்லியாச்சு. செயற்குழு பொதுக்குழு கூட்டி ஒட்டுமொத்த நிர்வாகிகளினுடைய கருத்தை கேட்டு கேப்டன் அவர்கள் நிச்சயமாக செயற்குழு பொதுக்குழுக்கு அப்புறம் ஒரு நிலையான உறுதியான ஒரு அறிவிப்பை தருவார்.
எப்ப போடுவோம் மேடம்? இப்ப உதயநிதி ஸ்டாலின் வந்து பிரச்சாரத்துல பெண்களை இழிவா பேசிட்டு இருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
நம்ம இது என்னன்னு சொல்றதுங்க, ஒரு ஒரு மைக்க பிடிச்ச ஒருத்தர் பேசுறாங்க அப்படின்னா ஒரு நல்ல கருத்தை மக்கள் கிட்ட சொல்லணும், ஒரு நல்ல விஷயத்தை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதை விட்டுட்டு பெண்களை இழிவாக பேசுறாங்க அப்படின்னா அவருடைய அம்மா யாரு, அவருடைய மனைவி யாரு, அவங்க பாட்டி யாரு, இதெல்லாம் தவறு. ஒரு பெண்களை இழிவாக பேசக்கூடியவர்கள் அது யாராக இருந்தாலுமே கண்டனத்துக்குரியவர்கள். பெண்களை இழிவாக பேசுகின்ற அதிகாரம் யாருக்குமே இங்க கிடையாது. தயவு செய்து அப்படி அவங்க பேசியிருந்தா திருத்திக்கணும். ஏன்னா அவங்க எல்லாம் வந்து இன்னும் ஃபியூச்சர்ல இன்னும் எவ்வளவோ சாதிக்க வேண்டியிருக்கு. அதனால தப்பு தப்பான வார்த்தைகளை பேசி அவப்பெயரை கொண்டு வராமல் அமைதியாக இருந்தாலே அந்த கட்சிக்கு நல்லதுன்னு நான் சொல்றேன்.
மேடம், இன்றைய தினம் வந்து கனிமொழி அவங்க வந்து கோயம்புத்தூர்ல பிரச்சாரம் அந்த போராட்டத்துக்கு போகும்போது காவல்துறையினர் தடுக்கப்பட்டிருக்காங்க. அதே சமயம் திருப்பூர்ல அர்ஜுன் சம்பத் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி வந்து திருப்பூர்ல அர்ஜுன் சம்பத் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து திமுக வந்து தொடர்ந்து பாலியலுக்கு பெயர் போன கட்சி தான் திமுக, அவங்க வந்து இதை இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறது அரசியலுக்கு பிளஸ் இந்த ஓட்டு வங்கிக்காக தான் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு.
திருப்பூர்ல
நீங்க அவங்க வந்து உங்களுடைய நிலைப்பாடு
இல்ல, ஒரு ஒருத்தர் அவங்கவுங்க எதுக்கு அந்த கருத்து சொல்றாங்கன்றதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாது. அவர் ஏன் அந்த மாதிரி கருத்து சொன்னார் என்ற பதில் நீங்க அவர்கிட்ட கேட்கணும். ஆனால் எங்களுடைய கருத்து நிச்சயமாக pollachi யில நடந்த அந்த நிகழ்வு நிச்சயம் யாராலும் மன்னிக்க முடியாது. தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் தண்டனைக்குரியவர்கள். உப்பு சாப்பிட்டா தண்ணி குடிச்சுதான் ஆகணும். தப்பு செஞ்சா தண்டனை பெற்றுதான் தீர வேண்டும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதுதான் தேமுதிகவின் நிலைப்பாடு. அதனால பெண்களை இழிவாக கொச்சைப்படுத்தி யாராக இருந்தாலும் நிச்சயமாக தண்டனைக்குரியவர்கள். அதனால போராட்டம் நடத்தக்கூடாது, வரக்கூடாதுன்னு தடுக்கிற உரிமை இங்க யாருக்கும் கிடையாது. ஒவ்வொருவருக்கும் அந்த உரிமை இருக்கு.
செயற்குழு பொதுக்குழு எப்ப மேடம்?
மேடம், இன்னைக்கு திருப்பூர்
கேப்டன் அறிவிப்பாங்க, தலைமை கழகம் அறிவிக்கும் அந்த நாள் நிச்சயம் பப்ளிக்கா.
மேடம் மேடம் இப்ப அதிமுக வந்து சிஎம் கேண்டிடேட் அறிவிச்சுட்டாங்க. பிஜேபி வந்து சொல்ல போறேன்னு சொல்றாங்க. இப்ப கூட்டணி இருக்கீங்க, அப்ப அது முதலமைச்சர் யாரும் நீங்க
அதிமுகவின் முதலமைச்சர் வேட்பாளர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. பிஜேபி என்ன சொல்லிட்டு இருக்காங்க, தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் நாங்க எல்லாரும் இருக்கிறதுனால அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியின் அறிவிப்பாக இருக்கும்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். நாங்களும் உங்களை மாதிரிதான் நாங்களும் வெயிட் பண்றோம். அதனால நிச்சயமாக வருங்காலத்துல என்ன முடிவு வரப்போகுதுன்றதை நாங்களும் பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேடம், ஏற்கனவே பாஜக கூட்டணியை வந்து அதிமுக உறுதி செஞ்சிருக்கு. நாளை தினம் அமைச்சர்கள் குழு வந்து பாமக சந்திக்க போறாங்க. ஆனா தேமுதிகவோட நிலைப்பாடை பத்தி அதிமுக இன்னும் எதுவுமே சொல்லாம இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
நீங்களும் மௌனம் சாதிக்கிறீங்க.
இல்ல, அப்படி கிடையாது. இனிமே இப்ப நேத்து தான் அவங்களோட செயற்குழு பொதுக்குழு முடிஞ்சிருக்குது. அது மாதிரிதான் நாங்களும் சொல்றோம். எங்கள் செயற்குழு பொதுக்குழுக்கு அப்புறம் நாங்கள் எங்கள் நிலைப்பாடை சொல்லுவோம் சொல்லியிருக்காங்க. என்ன அதுக்குள்ள தேர்தல் தேதி அறிவிச்சாங்களா? எல்லாம் முடிஞ்சிருச்சா? இல்ல இல்ல, நிச்சயம் எல்லாமே நடக்கும். பொறுத்திருந்து பாருங்கள்.
வருவாரு.
கண்டிப்பாக கிளைமேக்ஸ்ல கேப்டன் பிரச்சாரத்திற்கு வருவார்.
மேடம், அழகிரி வந்து இப்ப சொல்லியிருக்கிறாரு, ஸ்டாலின் ஒரு பொழுதும் வந்து முதலமைச்சர் கனவே எதிர்பார்க்க முடியாது, அவர் ஆக முடியாது சொல்லியிருக்காரு.
தெரியல, அவங்க அண்ணனுக்கு தான் தெரியும் தம்பியை பத்தி. நீ உங்களுக்கு எனக்கு சரியா தெரியாது. அவங்க அண்ணன் அவ்வளவு உறுதியா சொல்றாருன்னா அவங்க அண்ணனுக்கு தான் அதை பத்தி தெரியும். அதனால ஏன் அழகிரி அவர்கள் அப்படி சொன்னாருன்றதுக்கான பதில் அவர் தான் சொல்லும்.
வர்ற எலெக்ஷன்ல முரசு சின்னத்துல போட்டியிடறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கூட்டணி இருந்தாலும் இருக்கு வாய்ப்பு.
கண்டிப்பா கண்டிப்பாக. ஆமா, எங்கள் சின்ன முரசு சின்னம் தானே. அவர் முரசுல போட்டியிடாம வேற எதுல நாங்க போட்டியிடுவோம்?
கூட்டணி கட்சிகள் இருக்கும்போது.
சரிங்களா?
கேப்டன் அவர்களுடைய ஆணைக்கிணங்க திருப்பூர் மாவட்டம் இன்றைக்கு ஒரு மாபெரும் இணைப்பு விழா நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நமது திருப்பூர் மாவட்டத்தின் செயலாளர் முத்து வெங்கடேசன் அவர்களுக்கும் என்பதை நாம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறோம். கேப்டன் அவர்கள் தனது திரையுலக பயணத்தை ஆரம்பித்த காலத்திலே இருந்து ரசிகர் மன்றம் மூலமாக பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து மக்கள் கிட்ட கருப்பு எம்ஜிஆர் என்று பெயர் பெற்றவர் நமது கேப்டன் அவர்கள். இன்றைக்கு விஜயபிரபாகரன் சொன்னது போல இப்ப அவர் பாடின ஒரு பாடல் நீங்க எல்லாருமே பார்த்தீங்க. அந்த பாடல் என்ன அப்படின்னா, அவர் தனது சொந்த குரல்
ஒரு மணி நேரம் பிளைட்டு, அரை மணி நேரம் போய் வந்து சேர்ந்துருவேன்னு காலை நாலரை மணி எந்திரிச்சும் பிளைட் எடுத்து வந்து நிற்கிறேன். நீங்க கூப்பிட்டீங்க எனக்காகனா. அதனால் நிச்சயம் என்னைக்குமே எப்பயுமே திருப்பூர் என்ன பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக எப்பயுமே தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஒலி இருக்கும், சவுண்ட் இருக்கும், நானும் வந்து இருப்பேன். இவ்வளோ இவ்வளோ நாள் எத்தனையோ மாவட்டங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க தேமுதிகவோட கோட்டை கோட்டைன்னு. ஆனா இனிமேல் திருப்பூர் ஒரு முக்கியமான அங்கம்.
என்ன நல்லா எடுக்கிறேன். எப்படி என்ன வீடியோ எடுக்கிறது?